அது பேசப்படும் போது உன்னை பயன்படுத்தி திசை திருப்பிறதா இதே இதே இதை ஐயா கருணாநிதி அவர்களும் பேசியிருக்காங்க அம்பேத்கரை பற்றி பேசி பேசி தன்னலவாதிகள் அரசியல் செய்கிறாங்கன்னு பேசியிருக்காங்க அதை இன்னைக்கு அமித்ஷா வேற இடத்துல இருந்து பேசுறாரு அவங்களுக்கு வந்து இப்போ நமக்கு ஒரே ஒரு கேள்வி தான் அது கடவுளை பற்றி பேசினாலும் சொர்க்கத்துக்கு போகலான்றாரு ஒரே கேள்வி தான் உயிரோடு இருக்க உனக்கு சோர் போடாத கடவுள் செத்த பிறகு சொர்க்கம் தரும்னு நான் எப்படி நம்புறது எங்கள் தாத்தா ஜீவானந்த சார் அழகும் நிறைவும் கொண்ட ஒரு வாழ்க்கை இருக்குது அந்த வாழ்க்கையை இந்த பூமியில் என் மக்களுக்கு கொடுக்க நான் பாடுபடுறேன் சொர்க்கத்தில் போய் தேடக்கூடாது நல்ல வாழ்க்கை சொர்க்கத்தில் இருக்கணும் இருக்கிற இந்த பூமியில் மக்களுக்கு சொர்க்கத்தில் நீங்கள் என்னென்னலாம் கிடைக்குதுன்னு சொல்லி வைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கையை இங்கே கொடுக்கறதுக்கு போராடணும் அப்படி போராடல ஒரு பெருமகன் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர் அவர் பேரை சொல்லி இது கிடைக்காதனா நீங்கள் கூட தான் உங்கள் கடவுள் பேரை சொன்னீங்க அயோத்தியில் நின்னீங்க கடைசியாக அம்பேத்கர் பேரை சொன்னவர் தான் ஜெயிச்சார் இப்போ நாங்கள் யார் பேரை சொல்ல கடவுள் பேர சொல்லி தானே நீங்கள் நின்னீங்க அயோத்தியில் அவர் அம்பேத்கர் பேரை சொன்னவர் வென்றுட்டாரு இப்போ யார் வலிமையானவர் இப்போ நாங்கள் யார் பேரை சொல்ல பிரச்சனை மக்களினுடைய பிரச்சனை அதை பேசாமல் இன்னைக்கு வந்து கச்சல் தத்தளிச்சுருக்கு தமிழ்நாடு பாதிப்புக்கு ஆளாக இருக்குன்னு கூட நீங்கள் காட்ட விடுறதில்ல காட்டவும் நீங்கள் செய்கிறதில்ல தென் மாவட்டங்கள் முழுக்க போயிடுச்சு தூத்துக்குடி திருநெல்வேலி எல்லாம் வட மாவட்டங்களில் எந்த பகுதியும் இல்லை திண்டிவனமோ நாமக்கல்லோ இது இது திருவண்ணாமலையோ கடலூரோ எங்கே இருக்குது எல்லாமே அதை அதை காட்டினா கூட மற்ற தொண்டு நிறுவனங்கள் போய் தன்னார்வலர் போய் செய்வாங்க

இப்போ ஒரு கேள்வி ஒரு கேள்வியை நான் உங்கள் எல்லாத்தையும் கேட்குறேன் நீங்கள் எல்லாரும் மனச்சான்றோட சொல்லுங்கள் அப்பா பாஷா அவரோடைய உடலை எடுத்துக்கிட்டு போகணும் எப்படி எடுத்துகிட்டு போகிறது வண்டியில் வச்சு வண்டியில் வச்சுட்டு வண்டியை மட்டும் தனி அனுப்ப முடியாதுல்ல உறவுகள் இருப்பாங்க உடன் பிறந்தவங்க இருப்பாங்க அவர் மேலே நம்பிக்கை வச்ச அன்பு வச்ச ஒரு மக் ஒரு கூட்டம் இருக்குது மக்கள் கூட்டம் பின்துடன் செல்லும் இல்லை அப்படியே இல்லை உலங்குறுதியில் வச்சு இல்லை தனி வானூர்தியில் வச்சு அப்படியே கொண்டு அடக்குமன்ற இடத்துல இறக்கணுமா எப்படி சொல்றீங்க தெருவளியை தான் எடுத்துகிட்டு போகணும் அப்புறம் அது எப்படி அனுமதி கொடுக்காமல் எப்படி பண்ணுவீங்க எப்படி எடுத்துகிட்டு போகுது உடலை செய்கிற இடத்துக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறது சொல்லுங்கள் நீங்கள் யாராவது சொல்லுங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகிறது நீங்கள் ஆர்எஸ்எஸ் பேர் இன்னைக்கு அனுமதி கொடுத்தது இஸ்லாமிய அமைப்புகள் எடுத்து போகிறான்னுங்களே சொல்லுங்கள் யாராவது சொல்லுங்கள் விநாயகர் சதுர்த்தி பிள்ளையார் இப்போ ஊர்வலத்துக்கு ஒவ்வொரு தடவையும் அனுமதி கொடுக்கத்தான் இந்த அரசுகள் யார் பேசுகிறா இறந்தவர் உடலை எப்படி எடுத்துகிட்டு அடக்கம் அடக்கஞ்சேரி இடத்துக்கு மட்டும் சொல்லுது உள்ள தனியா கொண்டு பின்னாடி எதுக்கு ஏன் பாஷா பாஷா ஒரு குற்ற வழக்குல ஈடுபட்டாரு குண்டுவெடிப்புக்கு அவருக்கு ஜம்மந்திருக்கு சரி அதை யாரும் நியாயப்படுத்தலையே நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் பல்லாயிரக்கணக்கான மக்களை கர்ப்பிணி பெண்ணை வயிறு கீறி அந்த பிஞ்சு குழந்தையை நெருப்புல வீசி இல்லையா குஜராத்ல பல்லாயிரக்கணக்கான மக்களை கொண்டது இருக்கா இல்லையா கொன்னதற்கு அப்போது அந்த நாட்டின் முதலமைச்சர் அந்த மாநில முதலமைச்சருக்கும் அப்போது உள்துறை அமைச்சர் அமைச்சராக இருந்த ஐயா அமித்ஷாவுக்கும் தெரியவே தெரியாதா நீதிமன்றம் சொல்லலாம் ரெண்டு பேருக்கும் தெரியாமலே அந்த கலவரம் நடந்துச்சா பல ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டது உண்மையா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க உண்மையா இல்லையா அப்போ இத்தனை ஆயிரம் மக்களை கொன்றவர் அந்த நாட்டின் மிகப்பெரிய பதவியில் இருக்கலாம் புனிதராயிரலா தலைவராயிரலாம் போற்றி புகழ்கிற கொண்டாடுகிற இடத்துக்கு போயிடலாம் அதையும் பேசுங்க அதையும் குற்றம் பேசுங்க இப்ப எங்க தலைவரை நீங்க அப்படி சொல்றீங்க பயங்கரவாதி தீவிரவாதி கொலைகாரன் பிரிவினைவாதி தானே பேசுறீங்க ரெண்டு லட்சம் ராணுவ வீரர்களை அனுப்பி இருபத்தி என் மக்களை கொண்டு குவிச்ச ஒரு நாட்டின் தலைவரை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க அந்த செயலையும் பேசுங்க அதையும் பேசுங்க சிங்கள ராணுவம் செஞ்சதை விட இந்திய ராணுவம் எங்க எங்க அக்கா தங்கச்சியில வன்புணர் செஞ்சு கொலை செஞ்சதையும் பேசுங்க அதையும் பேசுங்க அப்புறம் ஒரு தரப்புல மட்டும் நீங்க பேசிட்டே போறது எப்படி மணிப்பூர்ல ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி நடக்க விட்டு போய் பல பேர் கூட்டு வன்பனோர் செய்து உயிரோட சித்தி வச்சு கொடுத்துனது இருக்கா இல்லையா வன்முறை எந்த வடிவத்தில் யார் வடிவத்தில் வந்தாலும் எதிர்க்கணும் ஒரு தரப்பினரை மட்டும் எதிர்க்கிறது இஸ்லாமியர்களை எதிர்த்து பேசுறதை தவிர வேற எதாவது அரசியல் கொள்கை ஆர் எஸ் எஸ் பிஜேபி இருக்கா இதை பேசணும் இதை பேசணும் அவர் இறந்துட்டார் அவ்வளோ முடிஞ்சு போச்சு அடக்கம் அதுக்கு அந்த ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு ஒரு சவடக்கத்தில் போய் உடல் அடக்கத்தில் பங்கேற்கிறது மனித மாண்பு அது குறிப்பாக தமிழ் பேரினத்தினுடைய மாண்பு எங்களுடைய வேதனையே சொல்லுது இன்னார் செய்தாரே ஒருத்தர் அவர் நான் நன்னம் செய்து உலகம் உலகம்பராதான சொல்லுது பகைவனுக்கும் அருள்வாய் நன்னஞ்சேங்குது அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கிறாரு நபிகள் நாயகம் பக்கத்து விட்டு இருக்கும்போது போது பக்கத்தில் இருப்பவன் துன்பத்தை பொறுக்க இயலாதவன் வந்து பாரதி நீ என்ன எந்த கோட்பாடும் கிடையாது மக்களை பற்றி சிந்திக்கிறதோ மக்கள் நலன் சார்ந்து திட்டங்கள் சட்டங்களை கொண்டு வரதோ ஒன்றும் கிடையாது இஸ்லாமின்னு எதுக்கணும் எங்கேயாவது கோயில் அதுல பள்ளிவாசல அதுக்கு போய் தேடுறது இந்த மசூதி எப்ப கட்டப்பட்டது இதுக்கு முன்னாடி அதுக்குள்ள கோயில் இருந்ததுன்னு சொல்லு இதுவா பிரச்சனை கோயிலை விட்டு வெளியிலே வர்றது இல்லை என் குடிசைக்கு வா எப்ப வர போறீங்க நீங்க சாமிய விட்டு பூமியை பேச என்னைக்கு வர போறீங்க சாதி மதங்கடை கடந்து மானுடத்தை என்னைக்கு நேசிக்க போறீங்க என்னைக்கு வர போறீங்க அதை பத்தி பேசுறதே இல்லையா அத பேசுங்க இப்ப இவ்வளவு நேரம் பேசுறது இதான் பாக்குறீங்கல்ல இப்போ அதை விட்டுங்க இப்போ நான் வந்து தம்பி போகாததில் எனக்கு வருத்தம் இல்லை நான் கூட சொன்னேன் அவர் ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போனால் அவரை பார்க்க ஒரு கூட்டம் குடிச்சுன்னா அது கஷ்டமாயிடும் காவல்துறைக்கும் கட்டுப்படுத்த முடியாது பாதிப்பு மக்களை போய் பார்த்து ஆறுதல் சொன்னதான் அந்த நிகழ்வு அமையாது அதனால அதை நான் வருத்தப்படல ஆனால் அது ஒரு சடங்குன்னு சொல்கிறாரில்ல அது அது தவறான வார்த்தை அப்படி சொல்லக்கூடாது நான் எல்லாம் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் நின்று மக்களோட மக்களாக நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம் அப்போ நீங்கள் வந்து தூத்துக்குடியில் வந்து ஏன் பார்த்தீங்க நீங்கள் குடிச்சு சத்தவன் வீட்டுக்கு போய் ஏன் பார்த்தீங்க அதெல்லாம் சடங்குன்னு சொல்கிறதா இது ஒரு கடமை ஒரு சமூக பொறுப்பு அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து இப்போ ஒரு வயலில் நடக்கும்போது சாலையை போட்டு போகிறது சிவப்பு கம்பலை விரித்து போகிறது அதெல்லாம் வந்து அதெல்லாம் விமர்சிக்கலாம் ஆனால் போய் பார்க்குறதே தவறுன்னு சொல்லக்கூடாது பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்குறது வந்து ஒரு சடங்கு அப்படின்னு சொல்லக்கூடாது அந்த வார்த்தை தப்பு அது ஏன் தேர்தலுங்கிறத முத முதலா கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆதரிச்சு பேசினது ஐயா கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு நினைக்கிறேன் பேசுற குரல் ஒலி இருக்குது நீங்க எல்லாம் கூட என்ன நெஞ்சுக்கு நீதியில வந்து இது எழுத்துல இருக்குது குரல் ஒளியிலே ஐயா பேசுனது இருக்கு அவருடைய பிறந்தநாள்ல பேசினது அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்துக்கும் தேர்தல் வருவதால் செலவு மிச்சப்படுத்தப்படும் என்று நாங்கள் பொதுக்குழுவிலே கூடி தீர்மானம் அப்படிலாம் பெற்றிருக்கிறது என்ன யார் என்னக்கு அனுப்பணும் நான் அனுப்புகிறேன் எல்லாத்தையும் வரவேற்றுட்டு இன்னைக்கு நாடு மக்களும் எதிர்க்கிறாங்கன்னா அதனால ஜனநாயகத்தன்மை பன்முகத்தன்மை சிதைஞ்சு போயிருங்கிறீங்க ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறத ஏற்கிறது மாதிரி ஒரு துரோகம் ஏதாவது இருக்காது உங்கள் எல்லாரையும் கேட்குற உங்க மனச்சான் இந்தியா ஒரே நாடா பல நாடுகளின் ஒன்றியமாக இருபத்தெட்டு நாடு எட்டு ஒன்றிய பிரதேசங்கள் யூனியன் யூனியன் டெரிட்டரி யூனியன் பிரதேசம் இது எப்படி நீங்கள் வந்து ஒரே நாடுங்கிறீங்க என்னுடைய மொழி என்னுடைய கலை கலாச்சாரம் என்னுடைய பண்பாடு என்னுடைய வழிபாடு எல்லாமே வேற என்னுடைய உணவு பழக்க வழக்கம் உடை எல்லாமே வேற நீங்கள் பாருங்க ஒரே ஒரே முக்குளத்தோர்னு ஒரே சமூகம் தானே ஒரே சமூகமாக தானே நீங்க பாக்குறீங்க தேவர் தானே அகமுடையர் அகமுடையர் மறவருக்கு பொண்ணு பாரு அகமுடையர் வந்து அக்கா மகளை கட்ட மாட்டாங்க அக்கா மகளை கட்டுவாங்க மறவர் கட்ட மாட்டாங்க கல்லர் கட்டுவார் இது ரெண்டுக்கு மாறுபடுதா இல்லையா சொல்லுங்கள் நீங்கள் மரவர்ல வந்து எங்களுக்கு தாய் வழிய கிளை அதனால் சொந்த ரத்தம் ஆயிடுது அக்கா மகளை கல்யாணம் பண்ண மாட்டான் அகமுடையில அக்கா மகளை திருமணம் பண்ணுவாங்க கல்லரில் அக்கா மகளை திருமணம் பண்ணுவாங்க ஒரே சமூகத்தில் இவ்வளோ மாறுபாடு இருக்குது நீ அதை விட்டுட்டு ஒரே நாடு ஒரே இது இதெல்லாம் என்னது ஒரே ரேஷன் கார்டை நீங்கள் ஏற்றிருக்கணும் ஒரே வரியை ஏற்றிருக்கணும் ஒரே கல்விக் கொள்கையை ஏற்றிருக்கணும் அப்போவே ஏற்றிருக்கணும்ல என்ன அவரை சினிமா பார்த்தீங்க அதை விடுங்க ஏன் நீங்க எடுத்து எடுத்து அவரை விடுங்க தம்பி போய் அதே பேசிட்டு வேண்டியதில்லை சமாதானத்தை பத்தி பே பேசின ஒரே நிதி வீட்டிலேயே வந்து பிராமண பூஜை பண்ணிக்கிறாங்க பிராமண கோஷம் சொல்லி இருக்கிறாங்க ஸ்ரீரங்க ரங்கராஜன் பிடிச்ச கைதை பிடிச்சார்கள் அது ஒரு கொடுஞ்செயல் நீங்க செஞ்சுட்டிங்க பாத பூஜை செஞ்சுட்டிங்க செஞ்சுட்டு போங்க அதை நான் இந்த மாதிரி நேருகானில் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த அவரை வந்து உடனடியாக வழக்கு போட்டு உள்ளதில்ட்டிங்க நீங்கள் தவறு செய்வீங்க அதை வெளிப்படுத்தினா தூக்கி உள்ள வைப்பீங்கன்னா இது எந்த மாதிரியான ஜனநாயக அமைப்புன்னு நீங்க பாருங்க சனாதனத்தை எதிர்க்கிறதுங்கிறது வெற்றி வார்த்தை வெற்றி வெற்று வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க ஒரு ஒரு சன பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தருக்கு பிறப்பாலேயே ஒருத்தருக்கு உயர் பதவி கிடைச்சிருங்கிற கோட்பாடுதான் சனாதனம் இவ்வளவு ஒரு நாட்டுக்குள்ள இல்லாத துணை முதல்வர் வந்து உங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறாருங்கிறத திறந்து தெரிஞ்சுப்ப ஒவ்வொரு சமூகத்துக்கும் எடுத்துக்கோங்க நீங்க எடுத்துக்கிறீங்க இப்ப நான் ஒரு எளிதாக புரிகிற மாதிரி நான் சொல்றேன் நாட்டில் ரெண்டே அமைச்சர் தான் ஆனா உங்க வீட்டிலேயே ரெண்டு அமைச்சர் அது முதன்மையான அமைச்சர்கள் முதலமைச்சர் துணை முதல்வர் ரெண்டையும் நீங்க வச்சுக்கிறீங்க இது எந்த மாதிரியான சமூக நீதி இந்த கேள்வி யாருமே தான் சனாதனம் இது உங்களுக்கு நீங்க தவறு பண்ணுவீங்க அதையும் நாங்கள் கேட்கக்கூடாது அவர் என்ன சொன்னார் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க ஒருத்தருக்கு அழைச்சி அந்த போய் செஞ்சவர்கிட்ட நிரூபிச்சிட்டாரு அவ்வளவு தானே அதெல்லாம் இல்ல ஆளுநர் அவர் அவர் அந்த அதிகாரத்தை அவருக்கு விரும்புறது அதை நம்ம ஏற்க முடியாது ஒரு கேள்விதானே தம்பி ஒரு கேள்விதான் இது மக்களாட்சி ஜனநாயக நாடுங்கிறோம் மக்களுக்கான அதிகாரம் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மக்களின் பிரதிநிதித்துவத்தை பெற்ற ஒரு அரசுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினருக்கு இல்லை மக்களாட்சிக்கு நேர எதிரானது அதனால இப்ப இப்ப தமிழ்நாடு அரசு நியமிக்குதுன்னா அதை நம்ம ஆதரிக்கணும் அதுதான் சரியானது நீங்க ஒவ்வொன்றுக்கும் நாங்க வந்து சட்டசபையில தீர்மானம் போட்டு ஒரு சட்டம் இயற்றி உங்களுக்கு முன்னகர் தும்புது நீங்க கையெழுத்து போட மாட்டீங்கன்னா இது என்ன வேலை இது சொல்லுங்க நாங்க தானே மக்களில் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அதிகாரம் தான் மக்களுக்கான நலத்திட்டத்தை மக்களுக்கான சட்டத்தை வரைய முடியும் அப்போ அதை அங்கே இருக்கிறதா ஓவே இல்லை நீ அதை போட முடியாது அது செய்ய முடியாதுன்னா அதெல்லாம் சேட்டை அதனால அதை ஆளுநர் சொல்றதை நம்ம ஏற்க முடியாது தமிழ்நாடு அரசு நியமிச்சதை அதுதான் இப்போ இப்போ அது நியாயமானது எப்படின்னா அங்க வந்து இவங்க வந்து அதானிக்கு வந்து அந்த காற்றாலை மின்சாரத்தை அங்கே நிறுவுகிறாங்க மலை நம்ம கடற்கரை ஓரத்துலேயும் மலையடி வரங்களையும் குறிப்பாக நம்ம நிலப்பகுதியில் அதுக்காக பேசுகிறதுக்கு அவர் அழைச்சிருப்பாங்களே ஒன்றும் இல்லை ஆனால் நம்ம வைக்கிற கோரிக்கை அவங்க சொன்னதை பாருங்க மீனவர் சிக்கலை வந்து மனிதாயமான அடிப்படையில் அணுகிறது பேசி தீர்வுன்றதுன்னா மான அடிப்படையில் நீங்கள் எண்ணூற்றம்பது பேர் எங்களை சுற்றிங்க எனக்கு என்ன மனிதாபிமானம் இருக்குது எனக்கு உரிமை தான் அங்கே இருக்குது கச்சத்தீவை எடுக்கறதை தவிர என் மீனவ மக்களுக்கு என் சொந்தங்களுக்கு வந்து அங்க பாதுகாப்பும் இல்லை வால் உரிமையும் இல்ல கச்சத்தீவு எனக்கு என்றால் என்னுடைய கடல் பரப்பு தூரம் கச்சத்தீவு அவனுக்கு என்றால் அவனுடைய கடல் பரப்பு தூரம் இப்போ அதான் இங்க இருக்கிறது நான் எல்லை தாண்டி வர்றேங்கிறதா ஒரு குற்றச்சாட்டு உங்களுக்கு துணிவு கிடையாது எல்லை தாண்டி கேரள மீனவன் போறானா இல்லையானா பதில் இல்லை போறான் அவனையே வலை பறிக்கிறது இல்ல சுடுறது இல்ல படகு பறிக்கிறது இல்ல கைது இல்ல அதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல அப்போ எல்லை தாண்டி வருவான் மீனவங்கிறது சிக்கல் இல்லை தமிழனுங்கிறதா பிரச்சனை அதை கேட்க முடியல அப்போ நீங்க கச்சத்தீவு யாருடையது இந்தியாவின் சொத்தா யாராவது சொல்லுங்க இல்ல எங்க பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொத்தா என் நிலம் என் பூர்வீக நிலம் என் பாட்டனுக்கு அது பேரம்பேத்திகளுக்கு சொந்தம் நீங்க மன்னன் மாணி ஒழிப்புல எடுத்துக்கிட்டு நீங்க ஒரு தீர்மானம் போறல ஒரு விவாதம் பண்ணல டப்புன்னு எடுத்து கொடுத்து விட்டீங்க அப்படித்தானே எதேச்சியா எடுத்து அப்படி கொடுத்து விட்டீங்க அது தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுக்கு லீஸ் கொடுத்தா சொல்றாங்க லீஸ் ஒப்பந்தத்துல இப்ப அவன் அப்படிலாம் ஒப்பந்தம் இல்லைன்னா அவங்க சொல்றாங்க நாடு நீங்க சொல்லுங்க நாடு இந்த நாட்டின் சிறை பிடிக்கிறான் மொட்டை அடிக்கிறான் அந்த அவமானம் மூட்டை அடிக்கப்பட்டவனுக்கு இல்ல இந்த நாட்டை ஆளுகிற அதிகாரி அதிகாரங்களுக்கும் தலைவர்களுக்கும் தான் ஒரே சங்கிலியில பனிரெண்டு பேரை எழுத்துக்கிட்டு போறான் எங்களுக்கு துடிக்குது ஏன்னா ரத்தம் ஒன்னா இருக்கு நீங்க அத பத்தி கவலைப்படவே இல்லையே கண்டிக்கவே இல்லையே ஒரே ஒரு கேள்வி உங்க எல்லாத்தையும் கேட்கிறேன் குஜராத்ல ஒரு மீனவனை கைதி பண்ண பிறகு பாகிஸ்தான் கடற்படையை விரட்டி போய் இந்திய கடற்படை ராணுவம் பிடிச்சு திருப்பி கொண்டு வந்துச்சா இல்ல அதை மட்டும் சொல் பண்ணுச்சுல்ல அதே மாதிரி எண்ணூற்றி ஐம்பது மீனவனை சுற்றுக்கு பல மீனவர்களை விரட்டி விரட்டி கைது பண்ணதே ஒரு தடவையாவது அங்கே நிற்கிற கடற்படை ராணுவம் எங்கள் மீனவ சொந்தங்களை கைது பண்ணும்போது தடுத்து பிடிச்சு மீட்டு கொண்டு வந்ததுங்கிற செய்தி நீங்க யாராவது படிச்சிருக்கீங்கல்ல அப்போ நான் அந்த நாட்டின் குடிமகனா இல்லையாங்கிற கேள்வி எழுமா எலாதா அதை மட்டும் சொல்ல நான் வரி கட்டணும் வாக்கு செலுத்தணும் என் நிலத்தின் வளத்தை நீ சுரண்டி கொண்டு போகணும் எனக்கு உயிர் இல்லை எனக்கு உணர்வு இல்லை எனக்கு உரிமை இல்லை எனக்கு வாழ்க்கை இல்லை என் வாழ்க்கையை பத்தி நீ கவலைப்படாத நீ வாக்கு கட்டி எப்படி வெக்கம் என் வீட்டுக்கு வர எப்படி வர அது எங்க அப்பாவுடைய மாண்பு அவருடைய பண்பு ஆனால் பார்த்துக்கிட்டு இருக்க பிள்ளைங்களுக்குன்னு ஒன்று இருக்குது இது எத்தனை ஆயிரம் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு சாய்க்கிறதுன்னு ஒன்று இருக்குது கோயில் ஒரு பொதுவாக எப்படி ஒரு கேள்வி கேட்போம் கோயிலு கட்டினவே யார் அது எங்க பாட்டேன் குலசேகர பாண்டியன் கோயிலுக்குள்ளே இருக்கிற தெய்வமா இருக்குல்ல அந்த ஆண்டாள் அது யார் அவ என்ன பா திருப்பாவையும் திரு நாச்சியார் திருமொழியும் பண்ணவர் எதில் பண்ண இந்த மொழியில அவ யாரு தமிழ் குலமகள் தமிழ் மூதாது அப்படிதானே கட்டினது எங்க பாட்டன் மீனாட்சி அம்மன் கோயிலும் சரி இதையும் சரி கட்டினவே எங்க பாட்டன் கோயில் கட்டினவை எங்காலு கோயில் கட்டப்பட்டது எங்காலுக்கு இளையராஜாங்கிற எங்க அப்பனுக்கு இல்லாதது பாண்டியனுக்கு அவருக்கும் தொடர்பு இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு உள்ள இருந்துட்டு நீ வராதுங்கிறதுக்கு நீ என்ன பண்ண செங்கல் எடுத்து கொடுத்தியா இல்ல என்ன உனக்கு என்ன சம்பந்தம் கேட்டா விதி விதியை விதிச்சது யார் விதியா சதி இந்த விதியை வகுக்க நீ யார் முதல்ல இது யார் இந்த ஆகம விதிங்கிறத விதித்து விதிச்சது யார் இதுக்கு வரையறை செய்யறதுக்கான உரிமை யார் இல்ல அம்பேத்கர் எல்லாரும் உட்கார்ந்து வகுத்த அரசியல் சசனம் அது சொல்லுங்க இதை மீறக்கூடாது சட்டத்தின்னு சொல்றதுக்கு சொல்லுங்க ஐசியூல உயர் சிகிச்சை பிரிவுகளில் எப்படி வரக்கூடாது அங்க அது சுகாதாரம் சம்பந்தப்பட்டது நோய் தொற்று சம்பந்தப்பட்டது கருவறைக்க இந்த நூற்றாண்டுல இந்த கொடுமையை நீங்க தொடருவீங்கன்னா எப்படி சேர்த்துக்கிற சொல்றீங்க நீங்க எப்படி இது இதுக்கு சனா அது வந்து அது ஆகம ஆகம சரிங்க அந்த விதியை விதிச்சது விதியா சதியா எனக்கு பதில் ஆகம விதியை இவர்கள் உட்கார்ந்து வகுத்தார்கள் ஏன் வகுத்தார்கள் நான் ஒரு விதியா அது சதி எத்தனை காலத்துங்க இந்த இடஒதுக்கீடு முறை ஏன் வந்தது சீமான் இந்த தெருவில் போக கூடாது அதை ஏழைங்கிறதுக்காக போக கூடாது இந்த குளத்துல குளிக்க கூடாது ஏழைங்களுக்காக குளிக்க கூடாது இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாது ஏழைங்கிறதுக்காக வரக்கூடாதுங்கிறது இல்ல நான் தாழ்ந்த சாதி இழி சாதி இழி மகன் தீண்டத்தகாதவங்கிறதுனாலதான் என்ன இந்த தெருவில் நடக்க விடாத என்ன இந்த குளத்துல குளிக்காத என்ன இந்த கோயிலுக்குள்ள வராத என்ன அதுக்கு எதிரா எதன் அடிப்படையில் எந்த சாதியை வைத்து என்னைய கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தியோ அதே அடிப்படையில் குரான் போராடி பெற்றதா இந்த வகுப்பு அடிப்பிரித்துவம் இந்த விஸ்வரேசன் கோட்டா அது விளங்குது இல்ல அப்படி இருக்கும்போது நீ அதே இதை இன்னைக்கும் தொடர்ந்து இதுக்குள்ள வராது அப்படின்னா ஏதாவது சொல்லுங்க நீங்க இது ஏன் வீடு நான் கஷ்டப்பட்டு கட்டினது ஏதாவது சொல்லு இந்த நூற்றாண்டுலையும் இவ்வளவு கல்வியறி பெற்று நாங்க வந்துகிட்டு இருக்கும் போது எங்களை நாங்க உலகம் தெளிவு ஒரு கூட்டத்தை உள்ள வரா வரா எவ்வளவு வெறி வரும் சரி அந்த உள்ள இருக்கிற ஆண்டாள் சிலையை செய்தது நீங்க நீங்களா நீங்களா தூக்கி குண்டி வச்சது யாரு நீங்க நீ வெள்ளக்கல தூக்கி குண்டி இறக்குனது நீங்க அப்ப எப்படி அப்ப தொடும் போதெல்லாம் தீட்டா இல்லையா அந்த கற்ப கிரகத்தை கட்டினவை நீங்களா எங்க நாங்களா யாராவது சொல்லுங்களேன் யார் கட்டினது சொல்லுங்க அப்ப கட்டும்போது வராத தீட்டு அந்த சிலையை நான் செய்யும் போது வராத தீட்டு தூக்கி கொண்டு வைக்கும் போது வராத தீட்டு இப்போ கிட்ட வந்து கும்பிட்டா வந்துடும் எப்படி இளையராஜாங்கிறவ ஒரு எலும்பு நரம்பு ரத்தம் சதை இருக்கிற மனுஷன் நினைக்காத அவன் ஈசா இறைவன் நீ எத்தனையோ அவதாரம்னு சொல்ல அதுல அவன் ஒரு அவதாரம் இசைக்கென்று பிறந்த அவதாரம் எங்க அப்ப நீ அவனை எப்படி நீ இழிவுபடுத்துவ நீ தகுதி பார்த்து எங்க அப்பாவுக்கு ராஜ்யசபா கொடுத்தீங்களா தலித்துன்னு கொடுத்தேங்கிற நீ உயரத்திற்கு வந்து உலக புகழ் பெற்ற ஒரு கலைஞனே நீ தாழ்த்தப்பட்டவனை தீண்டாமை இந்த சாதி இன்னும் போகல பிரசிடன் கோயிலுக்கு வெளியில் பூரி ஜெகநாதர் கோயில்ல பிரசிட் ஆஃப் திரௌபதி முருவே வெளியில் நிறுத்தணும் கட்டை கட்டி வெளியில் அத்வானி ஐயா மோடி நாற்காலிப்பட்டு உட்காரும் போது இப்படி திரௌபதி முர்மு கை கட்டி நிற்க வச்சவங்க தானே எந்திரிச்சு பாரத மாதாக்கு ஜேன்னு போட்டவங்க தானே எங்க இருக்கு பாரத மாதாக்கு ஜே பாரத மாதா நிற்கிறாள் நீங்க உட்கார்ந்து இருக்கீங்களே அப்புறம் நாட்டின் முதல் குடிமகன் மேலே மகள் மேலே திணிக்கப்படுகிற தீண்டாமை அவளுக்கு அந்த நிலைமையில சாதாரண குடிமக்கள் எங்களுக்கு என்ன நிலைமை அந்த விதியை வகுத்த ஆளியார் அவரோட பேசிக்கிறோம் நீங்க நம்ம பேசுவோம் அவரோட பேசுவோம்

நீங்கள் உங்கள் கட்சியின் முடிவு என்னன்னு சொல்லுங்கள் அவ்வளோதானே அதில் எனக்கு நமக்கு அவசியம் இல்லை அது அவங்க இது பழைய பங்காளிகள் சட்ட பிரச்சனை நாங்கள் போட்டிடுறோம் சரி நான் யார் கூட வைக்கலாம் யாராவது சொல்லுங்கள் பொறுப்பு ரெஸ்பான்ஸ் என்னோட என் தலைவன் பிரபாகரன்ங்கிறேன் யாராவது ஏற்கிறீர்களா ஏற்கா சொல்லுங்க யாரையும் என் பக்கத்துலயா அனுப்பியலா சொல்லு எந்த ஆட்சியில் எங்கள் தலைவர் படத்தை பதாயில் வைக்க அனுமதிக்கிறீங்களா பிறந்த நாளைக்கு ஒரு சூரொட்டி ஒட்ட விடுறீங்களா இதெல்லாம் ஒரு கொடுமை நீங்க சரி போதும்னு நினைக்கிறேன்